மீனாட்சி அம்மனுக்கு தங்கத்துல செருப்பு இருக்கு தெரியுமா? ஷூஸ். ரவுஸ் பீட்டர் அப்படிங்கிறவர் அங்க கலெக்டரா இருந்தார். அவர் கலெக்டராக இருந்தாலும் அவருக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, இந்த கோவில்ல என்ன அப்படி ஒரு ஈர்ப்பு இருக்கு, மக்கள் அப்படி போறாங்க, அப்படி திருவிழா கொண்டாடுறாங்கன்னு அவர் முதல்லலாம் அது அப்படியே ஒரு வேடிக்கையா பார்த்துட்டு இருந்தார். அப்புறமா அவ தான் எங்களெல்லாம் காப்பாத்துறா, அவ தான் எங்களுக்கு அம்மா, சொக்கநாதர் தான் அப்பான்னு மக்கள் நம்புறத பார்த்த பிறகு, ஏன்னா இது வந்து டோட்டலி ஏலியன் டு தெம் இல்லையா? நமக்குன்னா நம்ம இதுலயே ஊறி இருக்கோம், சாமியா அம்மையே அப்பான்னு தான் சொல்றோம். அவங்களுக்கு இதெல்லாம் புதுசா இருந்த பொழுது ஒரு முறை அவருடைய வாழ்க்கையில என்ன நடந்துதான், அங்க கலெக்டர் பங்களால, கலெக்டர்னாக்கா அந்த மாவட்டத்தை பூரா அவர் தான் பார்த்துக்கணும். அங்க நல்லது கெடுதல் எது நடந்தாலும் அங்க இங்கிலாந்துக்கு இவர் தான் ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். ஒரு தூரம் பெரிய மழை, இடியும் பின்னலுமா பெரிய மழை. அப்ப ரவுஸ் பீட்டர் நினைக்கிறாராம், இது என்னடா அது, நதியில வெள்ளம் வந்துடுச்சுன்னா என்ன பண்றது, இந்த மக்கள்லாம் தண்ணியில கஷ்டப்படுவாங்களே, எனக்கு ஒன்றும் புரியலையே. அந்த நேரத்துல ஒரு 3 வயசு குழந்தை பச்சை பாவாடை கட்டி கொண்டு வந்து ரவுஸ்ன்னு அவரை பேரை சொல்லி கூப்பிட்டு கையை பிடிச்சி தர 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 தரன்னு அந்த வீட்டை விட்டு வெளியில இழுத்துட்டு வந்துருச்சு. அவர் ராத்திரி தூங்கிட்டு இருந்தவர் எழுந்து வராரு. ஒரு பெரிய இடி, பெரிய மின்னல் அப்படியே அந்த அவர் தங்கி இருந்த அந்த கலெக்டர் பங்களாவில விழுந்து தூள் தூள் ஆயிடுச்சு. அப்பதான் நினைச்சாராம் இவருக்கு ஒண்ணுமே புரியலையா, என்னடா நம்ம தலையில எல்லாம் விழுந்திருக்கோம். அப்ப இந்த பொண்ணு யாருன்னு கேட்டா அவ அப்படியே போய் மறைஞ்சு போயிட்டா. அடுத்த நாளைக்கு இவர் என்ன சொல்றார், ஊர் கொஞ்சம் மழையெல்லாம் விட்டுடுச்சு, எல்லாரையும் கூப்பிட்டு நான் ராத்திரி படுத்திருந்தேன், நான் ரொம்ப கவலைப்பட்டேன் இந்த மக்களை பத்தி. ஆனா இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்தா, சின்ன பொண்ணா இருந்தா, பச்சை பாவாடை கட்டியிருந்தா, நிறைய நகை போட்டிருந்தாலாம் சொன்ன உடனே அது வேற யாருமே இல்லை, எங்க மீனாட்சி தான் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா அப்படியான்னு சொல்லி அவர் அவ்வளவு அப்படியே உருகி போயிட்டாராம். அதுல இருந்து என்ன பண்ணுவாராம், குதிரையில இப்படி வந்து அந்த 4 வீதியும் குதிரையில போவாராம். அந்த ஊர்ல குதிரையில போறது 2 பேர் தான், ஒண்ணு மீனாட்சி, ஒண்ணு இவர். அந்த வந்துட்டு கோவிலுக்குள்ள வரமாட்டாராம். செருப்பை கழட்டி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்று அவர் என்ன பேசுவாரோ தெரியாது, மக்கள்லாம் பார்த்துருக்குறாங்க. இந்த மீனாட்சிக்கு காலணி செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு ஆசைப்பட்டாராம். அந்த மக்கள்லாம் சரி அவர் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னு செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சிருக்கிறாங்க. மீனாட்சியோட அந்த பாதரட்சைகள் அத்தனை ரத்தனங்கள் பதித்து அப்படியே கண் கோடி வேண்டும் அதை பார்ப்பதற்கு. அந்த மீனாட்சி காலோட அதை அப்படி அம்ஜாப்புல ஷூஸ் பண்ணினாங்க.